ஓய் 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 ஒய் ஒய் ஒய்.
ஏ போதியா, எங்க ஓடுற?
ஓ,
எங்க ஓடுற?
உங்களை பார்த்து பயந்து ஓடுறேன்.
பயம், ரொம்ப பயம் பயமுடிச்சுக்கிறியா?
வேலை பேங்க் இது.
நான் யார்?
நீங்க யார்?
என்னுடைய பையன், என்னை பெற்ற தாய் தந்தையார் தெரியுமா?
பெற்று தந்தது யார்? தெரியாதுங்க.
ஏற்க தந்தை, சேர்க்க தந்தை.
ஏற்கை தந்தை, சங்க தந்தை.
ஆமா, என்னுடைய தாயார் குந்தமா தேவி.
தாயார் குந்தமா தேவி.
என்னுடைய தாயாரு குந்தமா தேவிக்கும் பாண்டு மகாராஜனுக்கும் பிறந்தவன் நான் என்று சொல்வார்கள்.
குந்தமா தேவி. குந்தமா தேவிக்கும் பாண்டு மகாராஜாவுக்கும் ஆமாங்க.
ஆனா உண்மையாலே பிறந்தது வாழ்வு தேவருக்கும் குந்தமாதேவிக்கும் நான் பிறந்தேன்.
ஆனால் வாயுதேவிக்கும் வாயுதேவிக்கும் குந்தமாதேவிக்கும் நீங்க பிறந்தீங்க.
ஆனா பாண்டு புதல்வர் ஐவரும் சொல்வாங்க. நான் பிறந்தது யாருக்கு?
நீ பிறந்தது வாயுதேவிக்கும் குந்தமா தேவிக்கும்.
வாழ்வு தேவருக்கும் குந்தமாதேவிக்கும் வாழ்வுதேவன் அருளினால் பிறந்தவன் நான்.
ஆமா, நீங்க
ஆனா பாண்டு பிள்ளைன்னு தான் சொல்லுவாங்க.
பாண்டு பிள்ளை தான் சொல்லுவாங்க.
அப்படி பிறந்து என்னுடைய பையன்
அப்படி பிறந்து பீம
அப்படி இருந்தாலும் என்னுடைய பலம் 7 சிங்க பலம் வெற்றி மிகுந்திட மிக்க பலசாலி வெற்றி மிகுந்திட மிக்க பலசாலி.
ஐயோ பீம மகாராஜா பலம் ஏ சிங்க பலம்
வெற்றியிலும் சாமர்த்தியத்திலும் திட்ட தகுதியிலும் என்ன போல யாருன்னா இருக்காங்களா?
வெற்றியிலும் சாமர்த்தியம் கிட்ட தகையத்திலும் உணவை யாருமே இருக்க முடியாதுங்க, இருக்க முடியாது.
எப்பேற்பட்ட ஆளு நானும்.
எப்பேற்பட்ட ஆளு
கதை எடுத்து தோல் மீது வச்சேன், வெற்றி காணாத வர மாட்டேன்.
வச்ச. ஆமா,
நம்மளது எங்க போனாலும் வெற்றி தான், தோல்வியே கிடையாது.
உங்களுக்கு எங்க போனாலும் வெற்றி தான், தோல்வியே கிடையாது.
நம்மளை பகையா நினைச்சாங்க அவங்க அன்னைக்கே முடிஞ்சிடும் கதை.
நினைச்சாங்க அன்னைக்கே கதை அன்னைக்கே முடிச்சிடுவேன்.
எதால் அடிப்பேன் அந்த கதையுடன் அதிர நடு நடங்கி
எதனால?
கரெக்டா நிக்கிறேன், உன்னதான் கூப்பிட்டான். தாளத்தை யார்கிட்ட கொடுக்கணும் தெரியாது. கொடுத்துட்டு பட்டுன்னு கொடுத்து தாளத்தை பட்டுன்னு தர பட்டுன்னு கூப்பிடணும். நான் கதையுண்டான அதிர நடு நடுக்கு.
குருவன் வாடி வாடி குண்டாரகம் குண்டுகுல பூந்துகாடி குண்டாரகம். குருவன் வாடி வாடி குண்டாரகம் குண்டுகுல பூந்துகாடி குண்டாரகம். பரமகுல வாடி வாடி குண்டாரகம் வாய்குல பூந்துகாடி குண்டாரகம். பரமகுல வாடி வாடி குண்டாரகம் வாய்குல பூந்துகாடி குண்டாரகம். குருகுல வாடி வாடி. ஓ
கதை பிடித்து இல்லறத்திலிருந்து வெளியேறி வந்தால் என்ன என்னன்னு சொல்லுவாங்க?
ஆமாங்க, ஆமாம். பயப்படுவாங்க அப்படியே, பயம் பயம் பயம்.
யமனை போல வர்றாரு.
யமனை போல வராரு. ஆமாங்க.
ஏன் எனக்கு யமனை போல வர்றாருன்னு சொன்னாங்க தெரியுமா?
எதுக்காகுங்க தெரியாதுங்க.
யமங்கிட்ட இருந்த கதை இது.
ஆமாங்க,
யாருகிட்ட இருந்த கதை?
யமன் கிட்ட இந்த கதை.
ஐயா, யமங்கிட்ட இருந்த கதை என்கிட்ட எப்படி வந்தது தெரியுமா?
வாங்க. ஆமாங்க. எப்படி வந்துங்க?
மூன்றாவது தான் என்கிட்ட வந்தது. ஆமா, யமன் அவன் எப்படி இந்த கதையை தவற விட்டான் தெரியுமா?
எப்படிங்க? யமன் எப்படிங்க?
மார்கண்டையர்.
மார்கண்டையர்.
மார்கண்டையர் என்ன செய்கிறார்?
ஆமாங்க. என்ன செய்தார்?
சிவபக்த அவரு.
ஆமாங்க.
அந்த சிவபக்த உயிர் போக போது 12 நாள் அவருக்கு உயிர் போக போது.
ஏய் 12 நாளுங்க. ஆஹா.
உயிர் போற நேரத்தில் நம்மளை யமன் வந்து பற்றக்கூடாது, அதாவது யமன் வந்து கவர்ந்து போகக்கூடாதுன்னு சிவலிங்கத்தை கட்டிப்பிடிக்கிறார்.
நேரத்தில் அடடே. ஆ கட்டிப்பிடிக்கிறாருங்க.
கட்டிப்பிடிச்ச உடனே என்ன நடக்குது தெரியுமா?
ஏய் என்ன நடந்துங்க?
யம தூதுவர்கள் வராங்க, சிவலிங்கத்தை கட்டிப்பிடிச்சு நிற்கிறாரு.
வராங்க. ஆமாங்க.
யாரு? மார்கண்டையர் சிவலிங்கத்தை கட்டிப்பிடிச்சு இருக்கிறார்.
மார்கண்டையர் நிக்கிறாங்க.
யம தூதுவரால் அவரை இழுத்து போக முடியவில்லை.
ஏய் இழுத்து மாற முடியலைங்க.
மறுபடியும் என்ன செய்தார் தெரியுமா?
என்ன செய்தார்?
யமனே எருமக்கடாவில் ஏறி வருகிறான்.
ஆஹா. ஏறி. ஆமா.
யமன்
ஏமா
அவனுக்கு நல்ல புத்தி இருந்துக்கணும்.
அதாங்க.
ஏன்னா யமன் வந்து ஒரு விதத்தில் பார்க்க போனா எனக்கு பாட்டனார் பெரியப்பா முறை ஆகுது.
ஆ ஆமாங்க.
ஏன்னா யமனுக்கு குந்தமாதியாவுக்கு பிறந்தவர் தான் எங்க அண்ணன் தர்மராஜா.
ஆமா.
இவர் என்ன செய்தார்?
என்ன செய்தாருங்க?
சிவலிங்கத்தை மார்கண்ட ஐயர் பிடித்து கொண்டிருக்கிறாரு நினைக்கல.
ஆமாங்க பிடித்து கொண்டிருக்கிறாங்க. ஆமா.
பாசகர் எடுத்தான்.
எடுத்தாரு.
மார்கண்ட ஐயர் மீது போறதுக்கு பதிலா சிவலிங்கத்தோட பற்றி இருக்கிறார் மார்கண்ட ஐயர்.
ஆஹா. ஆமா.
பாசகர் எடுத்து வீசினால லிங்கத்து மீதும் மார்கண்ட ஐயர் மீதும் பட்டது.
வீசுறாரு. ஆ ஆ பத்துது.
சிவனுக்கு கோபம் வந்தது.
கோவம் வந்து ஐயோ எட்டு வச்சாருங்க.
எட்டி வச்சார் மார் மேல. யார?
ஆ சிவலிங்கத்தை யமனை.
யமன. அறிவற்றவன.
ஆ யமன் யமனை.
எட்டி சிவபெருமான் யமனை மார்பு மீது உதைத்தார்.
ஆமா எட்டு வச்சாரு. ஆமா.
ஒரு முகூர்த்த நாழிகை மூச்சு அடைந்து விழுந்தான் யமன்.
ஆ யமன் கதை.
கையில் என்ன வச்சுக்கிறான் யமன்? கதை.
ஆமா.
இந்த கதை எங்க போய் விழுந்து தெரியுமா?
ஏய் எங்க போய் விழுந்துங்க?
நாகலோகத்தில் போய் விழுந்தது.
ஆடா பாய்ங்க, நாகலோகம் ஓடி போயிட்டாரு.
எங்க விழுந்து?
நாகலோகம் போச்சுங்க,
நாகலோகத்துல போய் கதை விழுந்தது.
விழுந்துங்க.
விழுந்த உடனே நான் எப்படி நாகலோகம் போனேன் தெரியுமா?
ஏய் நீ எப்படி போனீங்க?
தாயாதி துரியோதனன் எங்களை கொல்லணும்னு எனக்கு ஏன்னா சாப்பாட்டு மேல கொஞ்சம் ஆசை.
ஆமாங்க. ஆமா. ஆ
என்னதான் கலங்கி கலங்கி குடிச்சாலும் இருக்கிறது தான் இருக்கும்.
ஆமா இருக்கும்.
என்னதான் சாப்பிட்டாலும் எனக்கு பசி அடங்காது.
சாப்பிட்டாலும் அடங்காதுங்க,
எனக்கு பசி அடங்காது.
அடங்காதுங்க.
இவன் என்ன செய்தான்?
ஏய் சொல்லிட்டு
கொல்ல முடியலன்னு சொல்லிட்டு உண்ணக்கூடிய உணவினில் பாம்பு விஷத்தை வச்சான் எங்க தாயாதி துரியோதனன்.
உணவில் ஐயோ பாம்பு விஷம். துரியோதனங்க.
என்ன செய்தான்?
என்ன செய்தாங்க?
பாம்பு விஷத்தை வச்சான்.
வைத்தார்.
எங்க அண்ணன் எங்க தம்பி மூவர் போறாங்க.
ஏ ஆமா மூவர். ஆஹா ஆமாங்க.
அண்ணா முதல்ல நான் சாப்பிட்டுறேன்னு மொத்த சாப்பாட்டையும் நான் ஒரு ஆளே சாப்பிட்டேன். பாம்பு விஷத்தை கலந்தது நான் ஒரு ஆள் சாப்பிட்டுட்டேன்.
ஆ சாப்பிட்டீங்க.
மூச்சார்ந்து விழுந்தேன்.
ஆ என்னாச்சுங்க?
என்ன ஆச்சு தெரியுமா? என் கை காலங்களுக்கு விலங்கிட்டு
விலகிட்டு
ஒரு குளத்தில் தூக்கி அடித்தார்கள்.
ஆஹா எங்க போகுது அந்த குளம்?
அந்த குளம் எங்க போகுது தெரியுமா? நாகலோகம் போகுது. ஆமா.
அடப்பாங்க.
நான் அந்த குளத்து தூவார வழியாக நாகலோகம் உருண்டு பாருங்க.
ஆ ஆமாங்க.
அங்க இருக்கிற நாக கூட்டம் எல்லாம் என்ன கடுக்குது, மொத்தம் உயிர் போகுது.
ஆஹா ஆ கடிக்குது. ஐயோயோ கடிக்குது, கடிச்சா உயிர் போடுங்க.
பாம்பு கச்சாயா உன்னை கச்சா உன் உயிர் போமா, பாம்பு உயிர் போமா?
என் உயிர் போடுங்க.
ஆனா பாம்பு கூட்டம் எல்லாம் என்ன கடிக்குது, அதுக்கு உயிர் போகுது.
ஆனா உனக்கு உயிர் போய் ஆ அதுக்கு போது நீ சாகலைங்க.
நான் சாவலை.
ஆஹா
ஒரு பாம்பு தப்பி நாகேந்திர இடத்துல சொல்லுது, ஐயா யாரோ ஒருவன் நரமனிதன், அவனை தீண்டக்கூடிய பாம்பெல்லாம் உயிரை விடுகிறது.
ஆ சொல்லுது. ஆமாங்க. பாம்பல்ல. ஆமா.
அப்பேற்பட்ட ஆள் யார் அவன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா என்ன செய்தார்?
யார் அவன்? ஆஹா என்ன செய்தார்?
நான் பாம்பு விஷத்தை உண்ணுனேன், இந்த விஷம் என் உடம்புல இருக்குது, பாம்பு தீண்டுது, அது உயிர் போகுது.
ஆமாங்க. ஆ ஆமா. ஆ உயிர் போகுதுங்க.
இவர் நாகேந்திரன் என்ன செய்தார்?
என்ன செய்தார்?
என்ன காலால் தள்ளினார்.
தட்டுறாருங்க.
தள்ளி பார்த்தா என் உருவம்.
தள்ளி பார்த்தா உன் உருவம். ஆடாப்பா நாகேந்திரப்பா.
அடடே இது குந்தி பத்த மைந்தனாச்சன எனக்கு நீர்மோர் கொடுத்து என் மூச்சு தெளிவு வைத்தார்.
ஆ. அதானே கொடுத்து தெரிவித்து என்ன செய்தாருங்க?
தெளிவு வைத்து என்ன செய்தார்? யாருன்னு கேட்டா விபரத்தை எல்லாத்தையும் சொன்னேன்.
ஆமாங்க
இப்படி நடந்தது, இங்க நடந்தது, இதனால் தான் நான் வந்தேன்னு.
ஆமாங்க.
உன்னை போல் வீரன் இந்த உலகில் இல்லை என்று சொல்லி என்ன செய்தார்?
சொல்லி என்ன செய்தார்?
இந்த கதை எங்க விழுந்தது?
கதைய அதாங்க நாகலோகத்து.
நாகலோகத்துல.
ஆமாங்க.
இந்த கதைக்கு சமானமன் நீதான் என்று நாகேந்திரன் கொடுத்த பரிசு எனக்கு.
ஆஹா. ஆ. அதான் நாகேந்திரன் கொடுத்தார்.
யார் கொடுத்தது?
நாகேந்திர மகாராஜா கொடுத்தாருங்க.
நாகேந்திரன் இந்த கதை எனக்கு கொடுத்தார்.
ஆமாம் கொடுத்தாருங்க.
மூன்றாவது யார்கிட்ட வந்தது?
மூன்றாவது யம நாகலோகம் முன்னாண்ட வந்ததுங்க.
முதல்ல யம, ரெண்டாவது நாகலோகம், மூணாவது நான். இந்த கதையை பிடித்து எப்படி இருக்கிற?
ஆமாங்க. எப்படி?